போகன் செய்தான். இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் மனிதனான பின் நஞ்சை நீக்கியவன் என்ற நிலையில் கொண்டு இந்த மனத்தை கொண்டு அறிவு என்ற நிலையில் வருகின்றது. அதான் 27 நட்சத்திரங்களும் நவக்கோளின் உணர்வுகளையும் அந்த நவக்கோளால் விளைந்த தாவர இனங்களையும் இந்த சிலைக்குள் உருவாக ஆக்குகின்றான். சூரியனிலிருந்து பாதரசங்கள் தான் எல்லாவற்றையும் கலக்கின்றது. எதனுடன் கவர்கின்றதோ அதன் விந்தாகி அதன் உணர்வை அதன் கருவாகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது சாஸ்திரங்கள். ஆகவே பாதரசத்தை வைத்து நவக்கோளில் ஏற்பட்ட பாசானத்தை இணைத்து அதனுடன் ஓர் உருவச்சிலை ஆக்குகின்றான் மனிதனை போன்று. ஆகவே இதன் உணர்வை கலந்து கொண்ட பின் ஒவ்வொரு தாவர இனங்களில் இந்த ரசம் உண்டு. இதைதான் சாரணை என்ற நிலையில் மனிதனாக உருவாக்கப்படும் போது ஆடு மாடு தின்றாலும் அதை புலி அதை அடித்து சாப்பிட்டாலும் இந்த உணர்வின் தன்மை அதில் எப்படி கலக்கின்றது, அதன் உணர்வு சிறுக சிறுக கலவலாகி தீமைகளை நீக்கும் மனிதனாக உருவாக்குகின்றது என்பதனை உணர்ந்தவன் அருஞானி இது இந்த போகன். நம்ம இந்த 5000 ஆண்டுகளுக்குள் இதனை உணர்ந்தவன், இதை முதலில் கண்டுணர்ந்தவன் அகஸ்தியன். துரு நட்சத்திரமாய் இருப்பினும் அவனுக்கொப்ப இந்த உணர்வின் தன்மை அவனுடைய அறிவுகள் இக்காலத்தில் அதனை செயல்படுத்தினான். அதன் வழி உருவை உருவாக்கினான். அதன் வழி உருவாக்கிய பின் அந்த சிலை மேல கொஞ்சோண்டு தண்ணி விட்டா போறோம், அதிலிருந்து ஒரு வெப்பமாகும், ஒரு ஆவித்தன்மை கிளம்பும். அதிலிருந்து தான் அது ஆன்மாவாக்கி நாம் படிமீறி கீழிருந்து இயங்கி அதை பெற வேண்டும் என்ற இயக்க உணர்வு வரும்போது இடைமறித்து அது இடும்பன் மலை என்று சொல்வார்கள். நாம் ஏறி எப்படி அடைய வேண்டும் என்பது நமக்குள் இந்த வேதனை என்ற உணர்வாகி கால் கை கால் எல்லாம் முடங்க செய்கின்றது. இடும்பன் எடைமறித்து தடுக்கின்றது. சிறிது நேரம் மாற அதே உணர்வின் மேலே செலுத்தி கலப்பை நீக்கி நாம் மேலே சென்று அவன் அருளை பெற வேண்டும் என்று கிரிவலம் வந்து அங்கு தூப சூவி இருக்கும். இதன் உணர்வை வானை நோக்கி எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து இதன் வழி ஆலயத்திற்குள் செல்லப்படும் போது அவன் அறிவின் தொடர்கொண்டு போகன் செய்த அந்த சிலையிலிருந்து தீமைகளை நீக்கிடும் ஆவியின் தன்மையை ஆலயத்திற்குள் சென்று அதை உற்று கண் கொண்டு பார்த்து உணர்வின் தன்மை பதிவாக்கும் போது கண்ணன் வெண்ணையை தேடுகின்றான். சிலையின் உணர்வை பதிவாக்கிய பின் அதிலிருந்து வரக்கூடிய மனத்தை கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் கவர்கின்றது. நுகர்ந்த உயிரிலே பட்ட பின் இந்த உணர்ச்சியின் தன்மை அதை தீமையை நீக்கும் சத்தாக அவன் வடித்த உணர்வை அந்த வெண்ணையை நம் கண் திருடி நம் உடலுக்குள் தீமையை நீக்கும் சக்தியாக அந்த வெண்ணெய் என்றால் நெய்யாக எப்படி நம் உடலுக்கு சத்தாகின்றதோ அதன் உணர்வின் சத்தை நாம் அடிக்கப்படும் போது நம் உடலிலே தீமையை நீக்கும் அருள் சக்தி கிடைக்கின்றது.
ஆனால் கண்டுணர்ந்த ஞானி கண்ணின் இயக்கமும் உயிரின் இயக்கமும் உடலின் அமைப்பும் என்ற நிலைகள் அறிந்தவன் ஒவ்வொரு சாதாரண மக்களும் தன்னை அறிந்து தீமையை நுகரும் போது என்ன நடக்கின்றது, தீமை நீக்கி அருஞானியை நுகரப்படும் போது நம் உடலில் என்ன விசித்திரங்கள் நடக்கின்றது, தீமையுடன் நல்லது எண்ணும் போது பல தீமையை உணரும் போது நமக்குள் எத்தகைய விஷயங்கள் மாறுகின்றது, குணங்கள் மாறுகின்றது, உடல்கள் நலிகின்றது என்பதை அறிந்தவன் அந்த தன் இன மக்களை என்று எண்ணும்போது இன மக்களை என்று எண்ணவில்லை. ஒவ்வொரு மனிதனின் உயிர்கடவுள் அவனால் அமைக்கப்பட்ட அந்த ஆலயம், அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தினால் அந்த எதை ஆளுகின்றதோ எதை உருவாக்கினானோ அந்த உயிரே கடவுள் அதவே ஆளுகின்றான். அந்த ஆண்டவன் நிலைகளில் நாம் பிறருடைய நிலையில் செயல்படும் போது அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வை வெளிப்படுத்தும் போது அதை மற்றவர் எவர் நுகர்கின்றனரோ அதன் உணர்வின் தன்மை பெறுவதற்குத்தான் அந்த போகன் அவ்வழி செய்தான். ஆயிரக்கணக்கோர் உணர்வுகளை அங்கு நலம் பெறும்போது அவன் எந்த போகனை எண்ணி அதை செயல்படுகின்றனரோ அம்மனித உடலுடன் இருக்கப்படும் அதை செயல்பட்டான். அவன் தீமைகளை நீக்கிய உணர்வின் தன்மை ஒளியின் சரீரம் பெற்றான். இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை பெற்றுள்ளான். அதன் உணர்வின் நுகரப்படும் போது அவன் சென்ற பாதையில் நமக்குள் அந்த அருணர்வு பெற்று நாம் இருளை நீக்கிடும் அருள் சக்தி பெற்று இந்த உடலுக்கு பின் அவன் வழி அங்கே செல்ல முடியும். அவன் அதை பெறவே அதன் உணர்வை அங்கே பெற்றான். அவன் வழியில் செல்லும் பொழுது அவன் பாதையில் நாம் அங்கே செல்ல முடியும். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அவன் காட்டிய அந்த தூப சூபியின் தன்மை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று வடமேற்காக வைத்திருப்பான். விநாயகரை வைத்தது போல முருகன் சிலையும் அப்படித்தான் வைத்திருப்பான். ஆகவே இந்த வினைக்கு நாயகனாக கார்த்திகேயன். ஆக நாம் மனிதனாக எப்போது சேர்த்துக் கொண்டோமோ பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு ஒப்ப நாயகனாக மனித உடலை உருவாக்கியது விநாயகா. ஆக நாம் நுகர்ந்த உயிரின் நிலைகள் உருவாக்கியது உடல் சிவம். நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு உடலோடு இணைந்து வாழ்வது விநாயகன். எதனதன் வினையை சேர்த்து ஒன்றென இணைத்து அதனுடைய செயலாகுதோ அது விநாயகா. ஆக இரண்டாவது பிள்ளை எது? பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 அறிந்து கொண்ட உணர்வின் அறிவாக தன் உடலின் நஞ்சை நீக்கி எது விஷம் என்று அறிந்து அது இயக்க சக்தி பெற்றவன் ஆறாவது அறிவு. ஆக நஞ்சென்ற நிலை வரும்போது நீக்கும் ஆற்றல் பெறும்போது பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். நோயாளி என்ற உணர்வை நுகரப்படும் போது நம் உயிர் அது பிரம்மமாக்குகின்றது. சீதா சுவையின் உணர்ச்சியின் எண்ணங்கள் இதன் வழி இருளின் நீக்கி உணர்வின் தன்மை வரப்படும் போது அந்த உணர்வின் சீதா என்ற உணர்வு நாம் எண்ணி அந்த உயிருடன் ஒன்றி விஷ்ணுவிடமே ஐக்கியம். உணர்வின் அறிவாக தெரிந்து கொண்ட உணர்வு இது ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்கப்படுகின்றது.
நல்ல சற்று யோசனை பண்ணி எத்தனை விதமாக காவியங்கள் ஊற்றினாலும் நாம் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலையை தெளிவாக கூறப்படுகின்றது. இதை நினைத்தல் வேண்டும். ஆகவே ராமாயணத்தில் நினைக்கிற ராமன் எத்தனையோ விதங்கள் நாம் உணர்வின் தன்மை கலக்கப்படும் போது எண்ணங்கள் மாறுபடுகின்றது. ராமன் என்ன செய்கிறான்? சீதா மேலே சங்கடப்படுகின்றான், வேதனைப்படுகிறான். பிறிதொரு அசுரனுடன் கலக்கப்படும் போது இந்த சுவை என்ற உணர்வு மாறுபடும் என்ற நிலை எண்ணுகின்றான். ஆனாலும் இந்த சுவை மிக்க என்றும் மாறுவதில்லை. ஆக அரக்கன் என்ற உணர்வுக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வு அடங்கி இருக்கின்றது. இருந்தால் அவனுடன் கலக்கவில்லை. கடலுக்குள் உப்பு தண்ணி நிறைய இருப்பினும் அந்த பாறைக்குள் மறைந்த இந்த உப்பு தண்ணியா வந்தாலும் நல்ல தண்ணியா மாற்றி கடலுக்குள் நன்னீரை பார்க்கின்றோம். இதை போலதான் கடல் அலை போல விஷத்தன்மை இருப்பினும் அந்த சுவை மிக்க எப்பயும் மறையாது உணவின் அந்த உணர்ச்சியின் நிலையாக இருக்கின்றது. ஏன் இந்த உயிரின் இயக்கமாக இருந்து உணர்வின் தன்மை அங்கேயும் வளர்த்து கொண்டு இது மறைந்து விட்டால் இப்போ விஷத்தின் தன்மை கொண்டு புலி அரக்கத்தனமாக கொண்டு விழுங்குகிறது என்று வைத்துக் கொள்வோம். தன் குட்டி என்ற நிலைகள் வருவது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த மகிழ்ச்சி என்ற எதற்கும் இல்லை என்றால் வாழவும் முடியாது. மகிழ்ச்சி நோக்கிதான் உணர்வு உணவுக்கு சொல்லுகின்றது. இந்த உடலை மகிழ வைக்க வேண்டும் என்றால் மற்றொன்றை இம்சித்து உணவை உட்கொள்கின்றது. இந்த உணவின் தன்மை இங்கே படரப்போகும்போது அந்த மகிழ்ச்சியை நோக்கி தான் போகின்றது இந்த உடலை காக்க என்பதனை இதை ஞானிகள் தெளிவாக கூறுகின்றனர். ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம் இதில் எவ்வளவு பெரிய மூலக்கூறுகளை திணித்துள்ளார்கள். மனிதன் வாழ்வதற்கும் தீமை அகற்றுவதற்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எதனை எது இயக்குகின்ற எதன் வழி நீ தப்ப வேண்டும் என்று தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நீங்க எல்லாம் படிக்கிற ராமாயணமும் கந்த புராணத்தை நீங்க படிச்சு பாருங்க. இப்ப அதை படிக்கும்போது உணர்வை நுகர்ந்து வாருங்க. எவ்வளவு தத்துவத்தை ஞானிகள் கொடுத்துள்ளார், நாம் அதை இழந்துள்ளோம். விஞ்ஞானி ஒவ்வொரு நுண்ணிய அலைகளையும் கண்டு உணர்ந்தான். அணுக்கள் இயக்கத்தை கண்டு உணர்ந்த பின் மனிதனை 1500 ஆண்டு வாழ வைக்க முடியும் என்று எண்ணுகின்றான். இதிலே மனிதன் உணர்வின் கருக்களை சிசுக்களிலிருந்து எடுக்கின்றான். அதே சமயத்தில் இந்த மிருகத்தின் சிசுக்களில் வளரும் உணர்வை இணைக்கின்றான். அதற்கு அறிவென்ற நிலை வராது. உணவின் உடல் பெறும் உணர்வுகளும் பல வலுப்பெறும் உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. இப்படி பல சிசுக்களிலிருந்து கருவின் தன்மை உருவாக்கி அதன் உணர்வின் தன்மை ஓர் விந்தாக்கி மனிதனின் உடலில் செலுக்கப் போகும்போது அந்த வீரிய உணர்வு கொண்டு அந்த வளர்ச்சியின் தன்மை இவனால் நுகர்ந்து வலுகொண்ட உணர்வுகளை இவன் பெற முடியும் என்று இவன் கண்ட ஆராய்ச்சி அதை செயல்படுத்துகின்றது.
மெஞ்ஞானியோ இதன் உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்த பின் அறியாது வந்த தீமையை இதை நீக்குவதற்கு இந்த அபிஷேகம் என்ற உணர்வை கூட்டி, குணங்களின் உணர்வை கூட்டி, இந்த உணர்வின் நுகர்ந்து இங்கு அபிஷேகிக்கப்படும் போது இந்த உணர்வு நாம் இரத்தத்தில் கலந்து தீமை என்ற உணர்வுகளை மாற்றி நல்ல உணர்வின் தன்மை பெற முடியும் என்ற நிலைகள் அந்த இயற்கையின் உணர்வின் தன்மையை நாம் எப்படி மனிதனாக மாற்றியதோ, மனிதனான பின் சந்தர்ப்பத்தில் வேதனை, வெறுப்பு, கோபம் என்ற உணர்வுகள் நமக்குள் சேர்க்கப்படும் உடல் நலிந்து உணர்வின் தன்மை உயிர் சென்ற பின் இன்னொரு உடலை உருவாக்குகின்றதோ, இன்னொரு உடலை உருவாக்கவர் அறிவின் தெளிவாக உயிர் எப்படி இருந்ததோ, இந்த உணர்வின் தன்மை எப்படி ஒளியின் சரீரமாக மாற்ற வேண்டும். ஆண்டாண்டு காலம் எதுவானாலும் நாம் அழியா ஒளி சரீரம் பெற முடியும் என்று கண்டுணர்ந்தவன் இன்று ஒளியின் சரீரமாக இருக்கின்றான். அதன் உணர்வை நாம் பெற முடியும் என்றும் ஏகாந்த நிலை என்றும் வாழ முடியும் என்று இந்த விஞ்ஞானி சொன்னோன்னா, ஆகா புதிய கண்டுபிடிப்பு என்று அதிசயம் பிடித்தன எண்ணுகின்றோம். இந்த போகன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அவன் எத்தகைய தீமை என்றாலும் உற்று நோக்கும் போது இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தின் தன்மை நுகர்ந்து கொண்ட பின் இந்த உணர்வுடன் தன்மைகள் இவன் கலந்து கொண்ட உணர்வுடன் பஞ்ச அபிஷேகம், பால், தேன் இதை போன்ற பல உணர்வுகளை அபிஷேகிக்கும் போது இந்த உணர்வுடன் கலந்து இவன் சேர்த்துக்கொண்ட உணர்வும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் உயிரின் தன்மை உயிரிலே பட்ட உணர்வுகள் இரத்தங்களில் கலங்கும். இது ஈஸ்வர லோகம். இந்த ஆறாவது அறிவால் உருவாக்கும் திறனை காட்டியவன். ஆக உயிரிலே படும்போது அது ஈஸ்வர லோகமாக மாறுகின்றது. உணர்வின் தன்மை இரத்தத்தில் கலக்கப்படும் உணர்வின் அணுவாக பெருக்கும் தன்மை பெறுகின்றது இந்திர லோகம். நல்ல யோசனை பண்ணி பாருங்க. அதன் உணர்வின் திரும்ப திரும்ப எண்ணும் போது அதன் உணர்வின் கருவாகி விடுகின்றது. உருவான பின் என்ன செய்கின்றது? பிரம்மமாகின்றது. ஆகவே எதன் உணர்வின் தன்மை அணுவானதோ அணுவின் தன்மை என்பது உயிரைப் போலவே இந்த அணுவின் இயக்கம் ஈசன், அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு, ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்ற நிலைக்குள் எதை கவர்ந்து உருவானதோ அந்த மனம் ஞானம். ஆகிய தீமைகளை நீக்கும் உணர்வின் தன்மை நமக்குள்ளாகி அந்த உணர்வின் தன்மை கருவாக்கப்படும் போது இங்கே பிரம்மலோகமாக மாறும்போது இந்த உடல் உள்ள அணுக்களை இந்த உயிரைப் போல ஒளியின் நிலைகளுக்கு மாற்றுகின்றது. ஆக இவன் உணர்வை தொடர்ந்து அது செயல்படுவான் என்றால் உயிரென்ற உணர்கொண்டு உணர்வின் தன்மை ஒளியாகி மகிழ்ச்சி என்ற உணர்கொண்டு உடனும் என்றும் மகிழ்ந்து ஏகாந்த நிலை, எதிர்ப்பில்லை, ஏகாந்த நிலை ஒன்றும் எதுக்குள் ஒன்றும் புகுவதில்லை. அப்படி தசரத சக்கரவர்த்தி 10வது நிலை ஆண்பது இவன் ஏகாந்த நிலை பற்றி என்றும் அந்த ஏகாந்த வாழ்க்கை வாழ முடியும் என்பதைதான் போகனும் இதை காட்டியுள்ளான். அவன் நிலைகள் நல்ல சற்று யோசனை பண்ணி பாருங்க. சிலை வடித்தான் என்றால் சிலை சுரண்டி வாழ்றவன் இருக்கிறான். அவன் சொல்ல தரும்போது அந்த கல் இவனை பாசானத்தில் செய்திருந்தாலும் பாசானம் ஒன்றும் சொல்லவில்லை. இவன் எதன் உணர்கொண்டு நுகர்கொண்டானோ அவன் உணர்வை இந்த உயிர் உருவாக்குகின்றது. அது சுரண்டும்படி செய்கின்றான், காற்றை பெருக்கும்படி செய்கின்றான், உடலை வளர்க்கின்றான். அது ஒன்றும் செல்லவில்லை. பாசானத்தில் செய்த கல்லுதான்.
சுரண்டி வாழ்வன் சுரண்டி வாழுகின்றான். அதை தெய்வம் என்று வணங்கியது கிடைக்கும் என்று இயக்கத்தில் செல்லுகின்றான். அது கொடுக்கும் தெய்வம் என்று எண்ணுவன் அவன் நிலை ஆகின்றது. உண்மையின் உணர்வை அறிந்தவன் அதன் உணர்வுகள் இருளை நீக்கி ஒளி என்ற உணர்வு பெறுகின்றான். ஆகவே உணர்வின் உணர்வு வரப்போகும்போது அந்த உயர்ந்த எண்ணங்களை எடுக்கும்போது வள்ளி அந்த வலிமை மிக்க சக்தி கொண்டு அதன் உணர்வு தெய்வ ஆணையாக்கி அந்த உணர்வின் இயக்கங்களின் அணுக்களை தன் வழியாக்கி நம் இந்த உடலை எப்படி வளவாக்க வேண்டும் என்றுதான் இந்த ஆறாவது அறிவின் தன்மையை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள்.